Salem பழைய பஸ் நிலையம் திருவள்ளுவர் சிலைக்கிட்டு இருக்கிற அரசு மேல்நிலை பள்ளி மகளிர் மேல்நிலை பக்கத்துல இந்த மயில்கல் பக்கத்துல தான் இருக்கும். இந்த மயில்கல்ல ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. இந்த மயில்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த மயில்கல்ல ஜீரோ சேலம் போட்டிருக்கு. அதே மாதிரி இந்தையும் பார்த்தா ஜீரோ சேலம் சைபர் சேலம் இருக்கு. இதுக்கு பின்னணியில மிகப்பெரிய சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. அஹ் திருவள்ளுவர் சிலை, இந்த பழைய பேருந்து நிலையம், அஹ் மகளிர் பள்ளிக்கிட்ட இந்த மயில்கல் ஏன் ஜீரோங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். இப்போ சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் பக்கத்துல இருக்கிற சிஎஸ்ஐ கிறிஸ்துநாதர் ஆலயம் சர்ச்சுக்குள்ள வந்திருக்கேன். இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்கிறதற்காக வந்திருக்கோம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா, சேலம் கோட்டை மா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பக்கத்துல இருக்கிற சிஎஸ்ஐ கிறிஸ்துநாதர் ஆலயத்தின் சர்ச்சுக்குள்ள வந்திருக்கோம். என்னன்னா, அந்த ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு centre point of Salem, centre point of சேலம்னு இங்க ஒரு கல் பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல திரிகோண நில அளவை, ட்ரையாங்கிள் லேண்ட் சர்வே எடுக்கும்போது சேலத்துடைய சென்டர் பாயிண்ட் இதுதான் சொல்லி அஹ், முடிவு பண்ணி எடுத்திருக்கிறாங்க. இந்த சேலத்துலேருந்து ஆத்தூர் எத்தனை கிலோமீட்டர், சேலத்துலேருந்து மேட்டூர் எவ்வளோ, எவ்வளோ, சேலத்துலேருந்து சென்னைக்கு எவ்வளோ தூரம், பெங்களூர் எவ்வளோ தூரம், மற்ற ஊர்களுக்கெல்லாம் எவ்வளோ தூரங்கிறது அளக்கிறதுக்கு ஜீரோவிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அந்த ஜீரோ நம்ம முதல்ல சொன்ன கோட்டை மகளிர் மேல்நிலை பள்ளியில் ஆரம்பித்து அந்த ஜீரோ மைல்கல் வச்சுக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த சென்டர் பாயிண்ட் ஆஃப் சேலம்ங்கிறத இங்கே இந்த கல் வச்சு இங்கேருந்து தான் நில வள அளவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சேலத்தோடைய மையப்பகுதி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓராம் சென்டர் பாயிண்ட் ஆஃப் சேலம். பலருக்கு இந்த தகவல் ஆஹ், தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சும் இருக்கலாம், ஏற்கனவே அறிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் நமக்கு எல்லாருக்காக சொல்றோம். சென்டர் பாயிண்ட் ஆஃப் சேலம் இன்னைக்கு பறந்து விரிந்த சேலம் மாநகரம் கிட்டத்தட்ட பத்து டு பன்னெண்டு லட்சம் மக்கள் வசிக்கிறதா சொல்றாங்க. அழகான நகரம் சேலம். சேலத்தோட மையப்பகுதி, சேலத்தோட சென்டர் பாயிண்ட் ஆஃப் இதுதாங்கிறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.